நமோ ரமணா. இன்னைக்கு வந்து மகா பூஜா ரமணாசிரமத்தில் மதர் அழகம்மாள், அதாவது ரமண மகரிஷியோட தாயார் அழகம்மாள் பாட்டி வந்து விதேக முக்தி அடைஞ்ச நாள் இன்னைக்கு. இதே திதியில் May twenty second nineteen twenty டூவில் ஸ்கந்தாசிரமம் அருணாச்சலா மலையில் ஸ்கந்தாசிரமத்தில் வந்து பாட்டி அழகம்மாள் வந்து விதேக முக்தி அடைகிறா. ரமணர் எட்டு மணி நேரம் வந்து தன்னோட கையை தலையில் ஒரு கையும் ஹிருதயத்தில் ஒரு கையும் பாட்டிக்கு அப்படியே பிடிச்சின்னு இருக்கார் ரமணர். அதில் அப்படியே வந்து பிராணன் வந்து எட்டு மணி நேரம் பூர்வ ஜென்ம வாசனைகள்லாம் அப்படியே ரீவைண்ட் ஆகி ஓடி போய் எல்லாத்தையும் தீர்த்துடுறார் ரமணர். கனவு மாதிரி எட்டு மணி நேரத்தில் வாழ்ந்து முடிச்சுடுறா, யுக யுகமாக வாழ வேண்டியது எல்லாத்தையும். அதுக்கப்புறம் வந்து அந்த பிராணன் அப்படியே உள்ளே போய் ஒடுங்கிடுறது. பக்கத்தில் வந்து காவியகண்டா கணபதி முனி இருக்கார், குஞ்சு சுவாமிகள் இருக்கார். அவெல்லாம் வந்து பகவான் நாம ஜபம் பண்ணுறா. சில பேர் அக்ஷரமணமாலை முதல்ல அருணாச்சல இது அதெல்லாம் சொல்கிறா. அந்த மாதிரி அங்கே வந்து பகவான் என்ன சொல்கிறார், ஒடுங்கி விட்டது, இனிமேல் எல்லோரும் சாப்பிட்லாம், இங்கே ரிச்சுவல் பொல்யூஷன் கிடையாதுங்கிறார். அதாவது ஒருத்தர் செத்து போனாக்க அந்த இடத்துல வந்து எடுக்கிற வரையும் சாப்பிடக்கூடாதுங்கிறது, ஸ்நானம் பண்ணிட்டு தான் சாப்பிட்ணுங்கிறது நார்மலான விதி. ஆனால் இங்கே வந்து என்ன அப்படின்னாக்கா அந்த ரிச்சுவல் பொல்யூஷன் வந்து கிடையாது அப்படின்னு பகவான் சொல்கிறார். ஏன் அப்படின்னாக்கா பாட்டி வந்து பிராணன் போயிடுத்தும்பா இல்லையா, பிராணன் போகலை, பாட்டி வந்து உள்ளுக்குள்ளே அப்படியே அடங்கி விட்டது அப்படின்னு பகவான் சொல்கிறார். அது ஒடுங்கி விட்டது. அப்போ என்னன்னாக்கா பாட்டி வந்து பிரம்மத்தை உணர்ந்துட்டா, அங்கேயே பிரம்மத்தோட பிரம்மமாக ஆக்கி ஆயிட்டா. அதனால் பிரம்ம மகாநிர்வாணம் அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்டேட்டில் வந்து எந்த ரிச்சுவல் பொல்யூஷன்லாம் கிடையாது நமக்கெல்லாம் இருக்கு, சாதாரண மனுஷாளுக்கு இருக்கிற. ஏன்னா கர்த்திருவம் போர்த்துவம் அது எல்லாத்தையும் தாண்டி போயிட்டா பாட்டி. அந்த பெரிய ஒரு ஸ்திதி அதுதான். அதனால வந்து அங்கே வந்து அந்த சித்தியான உடலை வந்து அங்கே ஸ்கந்தாசிரமத்தில் வந்து ராத்திரி முழுக்க வந்து பகவான் திருவாசகம் பாராயணம் பண்ணிவிட்டு ஹில்ஸில் வந்து சமாதி எழுப்பக்கூடாதுங்கிறதுனால கீழே வந்து சமாதி எழுப்பும்போது நம்ம காவியகண்டா கணபதி சாஸ்திரி இருக்கார், அவர் தான் வந்து மாத்ருபூதேஸ்வர லிங்கம் அப்படின்னு வந்து சொல்லி பிரதிஷ்டை பண்ணுறார் அந்த லிங்கத்தை. அதுக்கப்புறம் தான் nineteen forty five forty six அந்த டைம் பீரியடில் தான் வந்து ஸ்ரீசக்கரம் மகாமேரு பிரதிஷ்டை பண்ணி மதர் யோகாம்பிகை உற்சவ மூர்த்தியும் பிரதிஷ்டையாகி அங்கே வந்து கும்பாபிஷேகம்லாம் நடக்கிறது மதர்ஸ் டெம்பிளில். இதுதான் வந்து ரமண மகரிஷியுடைய அம்மாவோட ஒரு கெஸ்டான இது. இதில் என்னன்னாக்கா பாட்டி வந்து நைன்டீன் சிக்ஸ்டீன்லேயே மகரிஷிகிட்ட வந்துடுறா, நைன்டீன் சிக்ஸ்டீன்லேயே வந்துடுறா. அப்போது ஒரு தடவை வந்து என்ன ஆகுது அப்படின்னாக்கா உடம்பு சரியில்லாமல் போகிறது. பகவான் வந்து அருணாச்சலத்திட்ட ப்ரே பண்ணி அந்த ஃபீவர் எல்லாத்தையும் சப்சைட் பண்ணுறார். ஆறு வருஷம் வந்து தன் பையன்கிட்ட வந்து பிரம்ம ஞானத்தை வந்து அபியாசம் பண்ணி நிதித்தியாசனம் பண்ணி பகவானையே வந்து குருவாகவும் ஏற்றுண்டு பையங்கிற பாவம் போய் குருங்கிற பாவம் வந்து பாட்டி வந்து சாதனை ஃபுல்லாக எல்லாரையும் சமமாக பார்க்குறது, எல்லா விதமான இதுவும் அகமாத்மா குடாகேஷன் எல்லாத்தையும் சமமாக பார்க்குறது அப்படிங்கிறது எல்லாத்தையும் அந்த வெர்ச்சூஸ்லாம் பாட்டிக்கு வந்து பாட்டி வந்து கடைசியில் அதுக்கு ரெடி மோட்சத்துக்குங்கும்போது பகவான் கொடுக்குறார். இதில் என்னென்னாக்கா அந்த யோக சக்தி தான் ரமணாசிரமம் இவ்வளோ தூரம் வளர்ந்து நம்ம எல்லாருக்கும் வந்து பகவான் கைட் பண்ணுறதுக்கு காரணமே ஆதிசக்தியாக பாட்டி இருந்து இயக்கிறது தான். வந்து இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தியாக அங்கே வந்து பாட்டி இருக்கா. பகவானோட சன்னதிக்கு பக்கத்துலேயே அழகம்மாள் சம்ம சன்னதி. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளவரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமிலாயினம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே மணியே மணியினுடையே ஒளிரும் மணிபுனைந்த அணியே அணிமணிக்கழையே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெருவிருந்தே பணியேன் ஒருவரே பத்மபாதம் பணிந்த பின்னே. ஓம் நமோ பகவதி ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.